உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களெல்லாம் கடன் பட்டால் என்ன செய்ய வேண்டும் சார்? கடனுக்கெல்லாம் மொத்த ஏஜென்சியே நாங்கள் தான் சார். அது என்னமோ கும்பராசிக்காரங்க மகர ராசிக்காரங்கெல்லாம் சனியுடைய புத்திரர்கள்ங்கிறதுனால சார், ஒரு கிளாஸ் ரூம் இருக்குது. அந்த கிளாஸ் ரூமில் ஒரு நம்மளோட அப்பா தான் வாத்தியார்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட அப்பா தான் வாத்தியார். ஆனால் அந்த நம்ம அப்பா என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம கிளாஸ்க்கே வாத்தியாராக வர்றார். நம்ம தான் அவரோட பையன், நம்ம கிளாஸ்க்கே வாத்தியார் வர்றார். அப்போ என்ன பண்ணுவார்னா, மற்றவங்க தன்னை தப்பாக சொல்லிடக்கூடாதே, எங்கடா தான் பையங்கிறதுனால இவர் விட்டு கொடுத்து பேசுகிறாருன்னு சொல்லிடக்கூடாதேங்கிறதுக்காகவே நாலு அடி அடிப்பார் எக்ஸ்ட்ராவாக. அந்த மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஜென்ரலாகவே கடன்கள் டிஃபால்ட்டாகவே இருக்கும். சனி தான் கடனுக்கு அதிபதி, சனியும் செவ்வாயும் தான் கடனுக்கு அதிபதி. அந்த செவ்வாய் மூன்று கூடியவனாக போயிடுறான். சனி ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு பாஸோ அவங்க பாஸ். எப்படி சொல்லுவாங்க, கவிஞர்களின் மனைவிகள் எல்லாம் பாவப்பட்டவர்கள், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து இந்த கொள்கைவாதிகளுடைய மனைவிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, பாவம் அவங்க கொள்கைக்காகவே அனுசரிச்சுட்டு போக வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இந்த சனியுடைய மனைவிலாம் அவங்களுடைய இவருடைய நேர்மைக்காகவே இவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், தப்பு பண்ணுறதுக்கு அல்லது ல லஞ்சம் கையூட்டு பெறுவதற்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் எதையுமே வந்து இவங்க கை வாங்கிக்காமல் இவர்களே வந்து எல்லா பணிகளும் செய்வார்கள். அதெல்லாம் வந்து காரணம் என்ன அப்படின்னா இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வந்து கடன் தீர்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? மகாவிஷ்ணு புதனுடைய அனுகிரகம் பெற வேண்டும். மகாவிஷ்ணுனுடைய திருமண பக்கமெல்லாம் பெருமாள் பார்த்தீங்கன்னா அங்கே ஏழுகொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. ஆமா குருஜி, கோவிந்தா கோவிந்தான்னு தான் போயிருச்சு. அந்த கோவிந்தா கிடையாது. இவர் வந்து கோவிந்தா அப்படின்னா அந்த பெருமாளுடைய அனுகிரகத்தை பெறணும். திருமலா திருப்பதி மாதிரி சத்யநாராயண பூஜைகள் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணணும் கடன் தீர்வதற்கு. சத்யநாராயண பூஜைகள். பெருமாளுடைய தினசரி விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்கணும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் டெய்லி கேட்கறது நல்லது. சாந்தாகாரம் புஜகசகனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம், அதை அந்த மாதிரி அதெல்லாம் நீங்கள் கேட்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி அந்த ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே ஸ்ரீராம ராம ராமேதி, இதை நீங்கள் டெய்லி சொல்லணும். அது டெய்லி சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா அந்த சரஸ்வதியினுடைய அந்த லக்ஷ்மியுடைய கடாட்சம், அந்த வெங்கடாஜலபதி பெருமாளுடைய கடாட்சம் என்பது கிடைக்கும். புதன்னா வந்து யானை, யானைகளுக்கு எவ்வளோ பிரீத்தி பண்ணுறீங்க. ஒரு பெரிய கோயில் இருக்குது, அந்த கோயிலில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே இருக்கிற யானை பெருமாள் கோயிலாக பார்த்து செலெக்ஷன் பண்ணுங்கள். அங்கே யானை இருக்கிற பெருமாள் கோயிலாக பார்த்து செலெக்ஷன் பண்ணுங்கள். அந்த யானை இருக்கிற பெருமாள் கோயிலாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கோ பெருமாளை வழிபட்டு வந்துட்டு அந்த யானைக்கு என்னென்ன வேணும்னு அந்த யானை பாகனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் பண உதவி, அதாவது சம்பளம் ஏதாவது ஒரு அவருக்கு கொடுத்தா அவருக்கு ஒரு வஸ்திரம், அவருக்கு ஒரு சாப்பாடு, அவருக்கு ஏதாவது ஒன்று ஆகும், அது மாதிரி அது கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த இவருக்கு வந்து யானை பாகனுக்கு வந்து அவர்கிட்ட கேட்டிங்கன்னா யானையோட மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ஏதாவது சொல்லுவார். அதை ஒரு மாதம் எடுத்து நடத்துங்க. முக்கியமாக கன்னியா மாதம், அதாவது புரட்டாசி மாதமோ அல்லது நீங்கள் வந்து மிதுன மாதமோ எடுத்து நடத்துறது, கன்னியா மாதமோ மிதுன மாதமோ எடுத்து நடத்துறது நல்லது. ஏன்னா ஜூலை ஆகஸ்டில் தான் வரும் எல்லாம், அல்லது எல்லாமே இந்த இந்த மாதங்களில் தான் வரும். ஸோ அப்போ நீங்கள் அந்த மாதங்களில் நீங்கள் அந்த யானைக்கு முழு ஒரு மாதம் ஃபுல்லாக மெயின்டெனன்ஸ். யானைக்கு பெரிய பெரிய வெள்ளம்னா ரொம்ப பிடிக்கும். இவ்வளோ பெரிய வெள்ளம், நாட்டு வெள்ளமே பெரிய வெள்ளம், அந்த வெள்ளம் வாங்கி கொடுங்க. அல்லது யானைக்கு பெரிய சர்க்கரை, இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, கரும்பு க கரும்பு கட்டு, அந்த கரும்பு கட்டை வாங்கி கொடுங்க யானைக்கு. யானையுடைய அந்த இது சொல்கிறாங்க இல்லையா, யானையுடைய சிறுநீர், அதை நீங்கள் ஒரு யானைப்பாகன்ட்ட சொன்னீங்கன்னா பிடிச்சி கொடுப்பாங்க. முக்கியமான பரிகாரம் இது, யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. யானையுடைய சிறுநீரை ஒரு வாட்டர் கேனில் ஏதாவது பிடிச்சிட்டு வந்து வீட்டு வாசலில் தெளிக்கணும். தெளிச்சிங்கன்னா கடனே வராது. வீட்டு வாசல் தான் உங்களுக்கு எல்லாமே. புதன்னாலே காற்று, காற்றுனாலே கிருமிகள், அந்த கிருமிகள் வர்றது மாதிரி தான் உங்களுக்கு கடன்களும். பார்த்திங்கன்னா இந்த இந்த இதெல்லாம் கும்பராசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த சில்லற கடனாக நிறையா போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தான் இவன்ட்ட ஒரு ப பதினஞ்சாயிரம் வாங்கியிருப்பாங்க, அவன்கிட்ட ஒரு ஐயாயிரம் வாங்கியிருப்பாங்க, அவன்கிட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கியிருப்பாங்க. அந்த கடன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குமுலேட்டிவாக ஒரு பெரிய கடனாகவே இருக்காது. சில்லற கடன். ஒரு நாளைக்கு பத்து பேர் பத்து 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 விஷயமா ஃபோன் பண்ணுவாங்க, நச்சு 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 நச்சுன்னு. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இவர்களுக்கு ஏற்படும். ஸோ அதையெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் தான் இந்த கும்பராசிக்காரர்களுக்கான. ஸோ இந்த மாதிரி கிருமிகள் எப்படி உள்ளே வராதோ, யானை சிறுநீரை நீங்கள் தெளித்தா உங்களுக்கு அந்த கிருமிகள் உள்ளே வராமல் போகும். யானை முடியினால் செய்யப்பட்ட காப்பு சொல்லுவாங்க, யானை முடி. யானைப்பாகன்னு அதை இதுக்காக பிடுங்கிறதா இருந்தால் வேண்டாம். ஒருவேளை அது விழற மாதிரி கண்டிஷனில் இருக்கிற முடியாக இருந்தால் அதை எடுத்து நீங்கள் கையில் காப்பு மாதிரி கட்டிக்கிறது, யானை காப்பு, அது பண்ணிக்கிறது நல்லது. அது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். யானை தந்தம், இறந்து போன யானை தந்தத்தால் செஞ்சுருப்பாங்க ஏதாவது, நீங்கள் வந்து அரசு அருங்காட்சியகத்திலலாம் கிடைக்கும். இந்த மாதிரி யானை தந்தத்தால் செய்யப்பட்ட ஒரு ஆபரணங்கள், அது கழுத்தில் போடுற இந்த சின்னதாக அப்படி அப்படி டிக்குன்னு யானை தந்தத்தால் பண்ணது, யானை தந்தத்தால் செஞ்ச ஒரு இது பென் ஹோல்டரு, யானை தந்தத்தால் செஞ்ச ஒரு பேனா போன்ற எல்லாமே யானை யானை அண்டு யானை சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதான் சொல்லுவாங்க, யானை இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, இறந்தாலும் ஆயிரம் பொண்ணுபாங்க. அந்த மாதிரி இந்த யானை யானை சம்மந்தப்பட்ட எல்லா திங்ஸுமே லக்ஷ்மியை தரக்கூடிய விஷயங்களாகவே உங்களுக்கு அமையும். புதன் என்றாலே பச்சை பச்சை மரகத கல், பச்சை கல் போன்றவையெல்லாம் நீங்கள் வீட்டில் வைத்திருத்தல் இன்னும் சிறப்பு. மரகதம், பச்சை போன்ற விஷயங்களை வீட்டில் வைத்திருத்தல் இன்னும் சிறப்பு. ஸோ மரகத லிங்கம், மரகத லிங்கத்தை விட மரகதத்திலே செய்யப்பட்ட குபேரன் அல்லது பச்சை குபேரன் பார்த்தீங்கன்னா வண்டலூர் பக்கத்தில் குபேரன் கோயில் இருக்கும். அந்த குபேரன் கோயில் போனீங்கன்னா குபேரன் சித்திரலேகா எழுந்தருளி இருப்பாங்க. அவங்க சமேத அந்த குபேரனை வந்து நீங்கள் வழிபட்டு வந்து நீங்கள் டெய்லியும் வழிபட்டு வர சிறப்பு. பச்சை கலரில் வந்து அந்த அஞ்சு ரூபா காயின், அந்த அஞ்சு ரூபா காயின் நிறைய எடுத்து அஞ்சு ஒரு பச்சை கலர் உண்டியல் எடுத்துக்கங்க. பச்சை கலர் உண்டியல், சின்ன பிளாஸ்டிக் உண்டியலாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்குள்ளே நல்ல அஞ்சு ரூபா காயின்ஸை போட்டுக்கிட்டே இருங்க. அஞ்சு ரூபா காயின்ஸ் டெய்லியும் ஒரு அஞ்சு காயின், பத்து காயின், ஒரு ஐம்பது ரூபா சேர்த்த மாட்டிங்களா பத்து காயின், அந்த மாதிரி ஒரு ஒரு பத்து நாளுக்கு ஒரு தடவை ஐம்பது காயின் ஆயிடுச்சு அப்படி நூறு காயின் ஆயிடுச்சுன்னா அந்த காயின் எடுத்து இப்படி குலுக்குங்க. என்னைக்கு? புதன்கிழமை. புதன்கிழமை காலையில் இந்த காயின்ஸ் எல்லாம் நீங்கள் குலுக்க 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 என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதற்குரிய பிரச்சனைகள்லாம் சரியாகும். திங்கட்கிழமை காலை மூணு டு அஞ்சரை, மூணு டு கா மாலை அல்லது காலை, காலையில் பார்க்க முடியாது, அல்லது மாலை மூணு டு அஞ்சரை நீங்கள் கடனை திருப்பி தரலாம். அந்த அஞ்சு அந்த சில்லற சத்தம் கேட்க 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 குபேரனுடைய அம்சங்கள், குபேரனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். குபேரனுடைய ஃபோட்டோ, பெரிய ஃபோட்டோ டிசைன் பண்ணி குபேரனுடைய ஃபோட்டோ வைங்க வீட்டில். குபேரனுடைய ஃபோட்டோ நல்லா தொந்தியோட குபேரன் ஃபோட்டோ, அல்லது வந்து சைனீஸ் குபேரன்னு சொல்லுவாங்க அந்த குபேரன். பெரிய பெரிய மீன் மீன் வச்சுருந்தா கூட ஒரு மூணு மீன் வச்சுக்கோங்க ஃபிஷ் டேங்க்கில், அல்லது அஞ்சு மீன் வைங்க. அஞ்சு மீன் வைக்கிறது சிறப்பு. நல்ல பெரிய லென்த்தி மீனாக, அதாவது அந்த மீன் வந்து நல்ல லென்த்தியாக இருக்கும், அதான் குபேரன். அந்த லென்த்தி மீனாக பச்சை கலர் மீன் கிடைக்கிறது இன்னும் சிறப்பு. அது ஜென்ரலாக எனக்கு தெரில, வேறைய வெளிநாடுகளில் கிடைக்குமான்னு தெரில. பச்சை கலர் ஃபிஷ் இருக்கிறது சிறப்பு. அந்த பச்சை கலர் ஃபிஷ் எடுத்து ஒரு மூணு ஃபிஷ்ஷு நிறைய க்ரீனிஷ் எஃபெக்டாக வீட்டில் உருவாக்குங்க. மணி பிளான்ட் நிறையா கட்டி தொங்க விடுங்க. சின்ன சின்ன மூங்கில் மரம் மாதிரி ஒரு சின்ன ஒரு ட்ரே இருக்கும், ஒரு வீட்டு வாசல் டேபிள்லேயே ஒரு இது இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூங்கில் மரம் இருக்கும். அதில் நிறையா உங்களுக்கு வந்து மூங்கில் செடிகள் நிறையா முளைச்சிருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறையா மூங்கில் அல்லது வந்து வீட்டுக்குள்ளேயே மணி பிளான்ட் போன்றவையெல்லாம் செய்வதற்கான வசதிகள் எல்லாம் நீங்கள் பண்ணி கொடுங்க. இதெல்லாம் பண்ணி நீங்கள் இது வந்து செய்ய செய்ய உங்களுக்கு சிறப்பு. முக்கியமாக எதாக இருந்தாலும் அஞ்சாம் நம்பரில் ஆரம்பிங்க. பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு ஆரம்பிங்க. எல்லாம் செய்யலாம். மேற்கொண்டு உங்கள் கடன்கள் எல்லாம் தீர்வதற்கு கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க. ஸ்ரீமடம் இன்டர்நேஷ்னல் மடம்னா அது ஸ்ரீமடம் தான், தாந்திரீக மடம் இந்த ஸ்ரீமடம். இந்த மடத்திற்கு நீங்கள் அவசியம் வரணும். இங்கே விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தனுடைய கோயில் இருக்கிறது. அதற்கு நம்ம தினமும் நம்ம ஹோமங்கள்லாம் பண்ணி இந்த கடன் பிரச்சனையெல்லாம் நாற்பத்தெட்டு நாட்களே நிவர்த்தி பண்ணி தரோம். சீக்கிரமே என்னை அணுகுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.